Hi friends, நீங்கள் வந்து முதல்ல ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்லேருந்து நீங்கள் முதல்ல கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதுக்கு நீங்கள் வந்து ஆர்எஸ் அகர்வால் புக்கை ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க, நல்ல பக்கா யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் அமேசான் ஆப்பை யூஸ் பண்ணிக்கோங்க, நிறையா வந்து சீப்பராக கிடைக்கும். அடுத்து ஸ்டேட் போர்ட் புக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் சயின்ஸ் அண்ட் சோஷியல் பாருங்கள். லெவன்த் டுவெல்த்து பொறுத்த வரைக்கும் பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜியாகிரஃபி பாருங்கள். அடுத்து ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சீப்பராக புக்ஸ் வேணுனாக்கா அமேசானில் போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த ரெண்டு லாஜிக்கல் ரீசனிங் பார்த்துக்கோங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்க்ரீன்ஷாட்ஸ்லாம் உங்களுக்கு பின்னாடி அனுப்பியிருக்கேன், அதெல்லாம் அப்படியே செக் அவுட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேனுவல் புக் இருக்குது பாருங்கள், இதில் எல்லாமே இருக்கும். காஸ்ட்டு பார்க்காதீங்க, கண் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதில். அடுத்து ஜென்ரல் நாலேஜ் டூ தௌசண்ட் செவன்டீன், இது ரேட் கம்மியாகவும் இருக்கும், விஷயம் நிறையா இருக்கும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த புக்ஸு. அடுத்தது இது வந்து ஆர்எஸ் அகர்வாலோட மூணு புக்ஸ் இருக்கும், அதை நீங்கள் எடுத்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது இந்தியன் பாலிட்டி பொறுத்தவரை லக்ஷ்மிகாந்த் தாங்க. அடுத்து இந்தியன் எக்கனாமி ஒரு புக்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க, இந்தியன் ஹிஸ்ட்ரிக்கு ஒரு புக் ரெடி பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து செகண்ட் ரைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்தியன் எக்கனாமி இந்த இந்த ஆத்தர் ரமேஷ் சிங்கோட ஆத்தர் யூஸ் பண்ணிக்கோங்க. இவங்களாம் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டான ஆத்தர்ஸ், ஓகேவா? இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு அசோக் சிங்லாம் ரொம்ப ஸ்டாண்டர்ட் ஆத்தர்ஸ். நீங்கள் நிறைய வெப்சைட்ஸில் போனாலும் இதான் போட்டிருப்பாங்க, நிறைய அகாடமிக் கிளாஸஸ் போனாலும் இதான் போட்டிருப்பாங்க, ஓகேவா? ஸ்பெக்ட்ரம் புக்கு ஜியாகிரஃபிக்கு பார்த்துக்கோங்க. அடுத்து நீங்கள் என்ன தான் பார்த்தா ஸ்கூல் புக்கை நல்லா ஸ்ட்ராங்கானதுக்கப்புறம் தான் இந்த புக்ஸ்லாம் நீங்கள் கை வைக்கணும். அடுத்து தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம், இந்த புக்ஸ் ரொம்ப யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த புக்ஸ்லாம். நீங்கள் வந்து யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணாலும் இந்த புக்ஸை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். மனோரமா இயர் புக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதெல்லாம் சும்மா டைம் கிடைக்கிற படிச்சுட்டு இருங்க. இந்த ஸ்கூல் அட்லாஸ் ஃபஸ்ட் நீங்கள் வந்து எது எடுத்தாலும் ரொம்ப ப்ராப்பராக பர்ஃபெக்டாக பொறுமையாக உட்காந்து படிங்க. டைம் இல்லை டைம் இல்லைன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த புக்ஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேஜ் படித்தா கூட போதுங்க. நீங்கள் வந்து உடனே பாஸ் ஆகி நான் சொல்ல, கண்டிப்பாக சீக்கிரம் பாஸ் ஆகிடுவீங்க. ஆனால் கரெக்டாக படிங்க. Thank you. Subscribe my channel. All the best. Like and share my share.